மிக்க அருமை அனைவருக்கும் வணக்கம் இந்த அருமையான நிகழ்ச்சியில் நம்முடைய அண்ணன் சொல்லிவிட்டார் இந்த பயணம் வெற்றி பயணமாக முடியும் தமிழகத்தை மீட்போம் தமிழக மக்களை காப்போம் என்ற பயணத்தை தொடங்கி நூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதியில் மக்கள் அலையா கடல் அலையா என்ற அளவிற்கு மக்களை ஒன்று திரட்டி மக்களிடத்திலே இந்த ஆட்சியின் அவலங்களை அடுக்கடுக்காக எடுத்து சொல்லி மக்களுடைய மனம் கவர்ந்தவராக அரசு ஊழியர் விவசாயிகள் பலதரப்பட்ட வணிகர்கள் தாய்மார்கள் எண்ணற்ற பிரதிநிதிகளை நேரடியாக சந்தித்து எந்த ஒரு எதிர்கட்சி தலைவரிடத்திலும் தங்கள் குறைகளை எடுத்து சொல்லாத அளவிற்கு நமக்கானவர் நம்பிக்கை கூறியவர் நம் தலைவரிடத்திலே எடுத்து பணியாளர்கள் முதல் அரசு பணியாளர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாரிடத்திலே குறைகளை சொல்லுகின்ற அளவுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக வளம் வந்து கொண்டிருக்கின்ற அண்ணனுடைய பயணம் ஒரு பக்கம் நம்முடைய நயனார் நாகேந்திரன் அவர்கள் அவர்கள் இன்றைக்கு தொடங்கியிருக்க இந்த பயணம் இரு பக்கமும் இந்த அரசாங்கத்துக்கு இடியை கொடுக்கின்ற வகையில் பயணம் வெற்றி பெறும் இந்த பயணம் முடிகின்ற பொழுது ஆட்சி மாற்றம் ஒன்று உறுதி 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 ஒருவரல் புரட்சியை ஏற்படுத்த தமிழக மக்கள் தயார் தயார் என்பதை நேரத்தில் தெரிவித்து எத்தனை பொய்கள் எத்தனை உருட்டுகள் எத்தனை சதுரங்க வேட்டைகள் நடத்தினாலும் அத்தனையும் மக்கள் மத்தியிலே அத்துப்படி அத்துப்படி எனவே தமிழக முதல்வர்களே நீங்கள் இன்னும் மக்களை ஏமாற்ற முடியாது நம்முடைய ஒரு ஒரு கல் ஒரு கண்ணாடி கதாநாயகனை யாரும் தலைவராக ஏற்றுக்கொள்வதில்லை இன்றைக்கு கதாநாயகனாகவே அந்த படத்தின் கதாநாயகனே நகைச்சுவை நடிகராக பார்க்கிறார்கள் எனவே திமுகவின் பப்பு வேகாது பருப்பு வேகாது வருகிற தேர்தலில் மாற்றம் உறுதி